அவர் யார் நினைச்சிருக்க நீ?
ஒரு போர்க்களத்தில் நிற்கக்கூடிய தளபதியாகத்தான் என்றும் நான் அண்ணன் சீமான் அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கிறேன்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
சீமா பொம்பளை மேட்டர்ல சிக்கி சின்ன பெண்ண ஆகுறான் சீமா.
நான் ஒரு கலைஞர், அழக ரசிக்கிறவன். ஏனோ செருப்பு பிஞ்சு போயிரும். You know.
அவன் சீமான்ற பேர் போய் இப்ப எல்லாம் ஊர்ல சாமான்னு கூப்பிடுறாங்க அவனை.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கெல்லாம் நீங்க ஓட்டு போடணும். அதை கேட்கறதுக்கு பத்து பேர் ரோட்ல சுத்துறானே, வெக்கமா இல்ல? என்னடா பண்ணீங்க?
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
அவனுக்கு என்ன வேலை? அவன் பாட்டுக்கு வர இம்போர்ட்டட் காரெல்லாம் ஏறி உட்காந்து சுத்தணும். உலகம் பூரா இருக்கிற விடுதலை புலி ஆதரவு வர பணம் கொடுக்குறான், அதை அவன் சேமிச்சு வச்சுக்கிறான். இவன் ஒரே நாள் இப்ப இருபத்தாறு தேர்தல் வரும் இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு எரும மாட்டுல நூத்தி பதினேழு பொம்பளை நூத்தி பதினேழு ஆம்பளை ஒரே ஸ்டேஜ்ல நிக்க வச்சு கையை காட்டி அவன் பாட்டு மயராச்சான்னு வீட்டுக்கு போயிடுவான்.
போங்கண்ணே, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
இவன் பூரா சேர்த்து வச்சுக்கிற சொத்து, தாத்தா சேர்த்தது, அப்பன் சேர்த்தது எல்லாத்தையும் வித்து நாசமா போயிடுவான். அதுக்கப்புறம் இவன் மறுபடியும் அதே கார்ல தான் போவான்.
என்ன பொக்கு பொக்கு எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
இல்லைன்னா எங்க பிறந்தவங்க இங்க திருவத்தூர்ல அவன் தலையெழுத்து எப்படி இருந்துக்குது பாரு. அவன் வேற எங்கன்னா இருந்தா தப்பிச்சிருப்பானா? இங்க திருவத்தூர்ல வந்து யாருக்கிட்ட பரசுராமன் புள்ள கேபிபி சாமியோட தம்பி ஏபி சங்கர் கிட்ட நின்று கட மானங்கட்டங்க அக்கால ஓழி. அதுல வேற பத்திரிக்கைலாம் ஆ சீமான் ஜெயித்து விடுவார், சீமான் ஜெயித்து விடுவார். மயிரை பிடுங்கி நட்டு நிக்க வச்சு அவனை விரட்டி விட்டவர் இந்த உங்க முன்னாடி உட்காந்துருக்கார்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறான்.
மனசாட்சின்றது ஏதாவது கொஞ்சமாவது சீமானுக்கு இருக்கா அப்படின்னு மக்கள் நீங்களே பாருங்க.
பாப்பா நான் ஆம்பளையே கிடையாதுப்பா, வீணா வந்து ஏமாந்து போத சொன்னா கேளு.
தமிழ்நாடு காவல்துறை வந்து விசாரணை கலைச்சாங்களா சீமான, அப்ப நேர்மையா வந்து அது என்னன்னு பார்த்து அந்த பிரச்சனை என்னன்னு சால்வ் பண்றதுக்கு துப்பு இல்லாம பயந்து ஓடியாச்சு. சுப்ரீம் கோர்ட்ல போய் ஸ்டே வாங்கின்னு அதுக்கப்புறம் உட்காந்து பிரஸ் மீட் பிரஸ் மீட்டா உட்காந்து கதை அளந்து உட்காந்துருக்குறோம்.
அதாவது டேய் நாயே, இந்த மாதிரி கேள்விக்கெல்லாம் பதில் சொல்றதுக்கா நான் வந்திருக்கேன்? உன்ன மாதிரி நாயெல்லாம் எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கேன்? வாயை திறந்து சொல்றா என்ன?
என் ஆட்டத்தை பாருங்க, என் புண்ணாக்க பாருங்கன்னு. என்னடா ஆட்டத்தை ஆட போற? என்ன ஆட்டம் ஆட போற? பரதநாட்டியம் ஆட போறியா, குச்சிப்புடி ஆட போறியா?
அல்ல கைக்கு நக்கல பாத்தீங்களா?
அடுத்த மாசம் வரப்போதே சுப்ரீம் கோர்ட்ல உன் கேஸ். ம், அதுல வந்து என்ன உனக்கும் எனக்கு பரதநாட்டியம் காம்படிஷன் வச்சிருக்காங்க.
வெக்கங்களா இருக்கட்டு இருக்கட்டு, வயசுக்கு வந்த பையன்னா இதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் இது கொஞ்சம் ஜாஸ்தின்னு நினைக்கிறேங்க மாப்பிள்ள.
கொலுசு வாங்கி அப்புறம்டா பெங்களூர்ல இருந்து காலில் கட்டிட்டு நல்லா ஜல் ஜல்னு எல்லாருக்கும் கேட்கற மாதிரி ஆடு.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
அதான் நீ தான் அதான் நீ போட்ட ஆட்டத்தை வந்து உலகமே பார்த்தாச்சே. மாமா கேடு கட்டவன் அப்படி இப்படி நீ பம்புனியே, அந்த ஆட்டத்தை தான் உலகமே பார்த்தாச்சே. இன்னென்ன ஆட்டத்தை ஓ ஆட்டத்தை பார்க்கணும்? ம்,
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்துருப்பேன்.
மக்களை முட்டாள் நினைச்சு நிக்கிறியா?
என்ன என்ன எழவியா?
என்னைக்கு நீ வந்து என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொன்னியோ அன்னைக்கே உன்னோட அரசியல் வாழ்க்கை முடிஞ்சிச்சு சீமான்.
அது பெரிய தொல்லை.
காலம் வராதப்பா.
சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னோட பாவம் உன்னை சும்மாவே விடாது. பிச்சை எடுப்படா, நாசமா போவ.
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு. இவனாச்சும் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் வந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் ஆயிருப்ப நீ.
பிரஸ் கூட முன்னாடி எப்படியோ உட்காந்து பேசிட்டு இருக்காங்க தெரியுமா? தூ துப்பு கட்ட நாய். அந்த கேஸ் பொம்பளை பிள்ளை கேஸ் என்னன்னு என்னன்னு சால்வ் பண்றதுக்கே யோகியதை இல்லையா? இவங்கிட்ட போய் தமிழ்நாடை கொடுக்கணுமா? இவன் முதலமைச்சராய் கிழிப்பானா அப்படின்னு நினைச்சிட்டு சொல்ல முடியாம உட்காந்து உன் கதையை கேட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
அதனால ஏமாத்தாத மக்களை, முட்டாளன்னு நினைக்காத. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி ஆறு வருஷம் ஆனாலும் நீ இப்படிதான் பிச்சை எடுத்துக்கிட்டு தான் உட்காந்துட்டு இருப்ப.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிலாம், குழப்பத்தை புழுத்த வழிலாம்.
அதனால வரும் எலெக்ஷன் வரும் இல்லையா? எலெக்ஷன் வரும்போது பாரு, இன்னும் மோசமா உனக்கு நாமத்தை போட்டுட்டு தூண் உன்னை காரி துப்பிட்டு போவாங்க.
ரெடியா இருக்கு. தைரியத்தை விடக்கூடாது. அசிங்கமா இல்லையா அண்ணனுக்கு ராஸ்கல். வந்துட்டாயா வந்துட்டாயா. ஆரம்பிக்கலாமா? நாகபதனியா நாகப்பதனியா, இந்த இரண்டு ஜாதி எந்த ஜாதி முரட்டு ஜாதி என்று பார்த்து விடுவோம். தொடங்கட்டும் போட்டி.
பாஜக தமிழ்நாட்டுல எந்த காலத்தையும் வளர போறதில்லை. இங்க ஒருத்தர் இருந்தாரு, நான் தான் பெரிய பருப்புன்னாரு.
அண்ணாமலை இங்கேயே தான் இருப்பான். எப்ப வரைக்கும் இருப்பானா, அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு செங்கலையும் உருவி எடுக்கும் வரை இங்க இருப்பான். உருவி எடுக்கும் வரை.
வீராதி வீரர்களால் முடியாத காரியம் இந்த வேசி மகனாதானா முடிய போகிறது?
கடைசியில பொறுப்பை பிடிக்கிட்டு கையில செருப்பு கொடுத்துட்டாங்க.
அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம
நீ என்ன செய்ய போற? பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுல எந்த காலத்திலையும் வளராது, வெல்லாது, அதுக்கு வாய்ப்பு இல்லை.
டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தோன்னா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாய.
இந்த பாரதிய ஜனதாவை வேரடி மண்ணோடு தமிழர் நிலம் வீழ்த்தும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மற்ற மாநிலங்கள்ல ஆட்சியை பிடிக்கலாம், அதிகாரத்தை பிடிக்கலாம், தமிழ்நாட்டுல ஒருபோதும் வாய்ப்பு இல்லை.
ரஜினிகாந்த் தலையில கூடி மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
பாஜகவை இஸ்லாமியருக்கான கட்சி என்று சுருக்க கூடாது, தேச விரோத கட்சின்னு சொல்லணும்.
அந்த ஆளை யாருன்னு நினைச்ச? அவருடைய ரேஞ்ச் என்ன தெரியுமா? அவருடைய மரியாதை என்ன தெரியுமா? அவர் வைகை புயல் தெரியுமா உனக்கு? பின்ன அவன் என்ன தெருவுல மேயிற சூரியனாயா? எதையோ திங்கிற பண்ணியா? பொதி சுமக்கிற கழுதையா?
பண மதிப்பிழப்பு கொண்டு வந்தான். யாரு பாதிக்கப்பட்டா? இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்கள் மட்டும் பாதிக்கப்பட்டாங்களா?
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டுல என்னாச்சு? இரவு எட்டு மணிக்கு பிரதமர் மோடி அவர்கள் முடிவு பண்ணாரு, இதுக்கப்புறம் இந்த பணம் ஆயிரம் ரூபாய் நோட்டு ஐநூறு ரூபாய் நோட்டு செல்லாது முடிவு பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் தான் நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, என்னை தாண்டி வேற யாருமே இல்ல, சர்வாதிகாரி ஆட்சி ஏந்துதான் இருக்கணும்னு நினைச்சிட்டு முடிவு பண்ணாரு.
போதும்பா, முடியல.
பாதிக்கப்பட்டது யாரு? பிரதமர் மோடியா?
ஒட்டுமொத்த நாட்டு மக்கள் பாதிக்கப்பட்டார்கள்.
பெண்ணுடைய கல்யாணத்துக்காகவும் ஒரு மருந்து வாங்குறதுக்காகவும் உங்க பசங்களை படிப்புக்காக திடீர்னு இவர் முடிவு பண்ணிட்டாரு அந்த பணம் செல்லாதுன்னா. அந்த பணம் பாதிப்பு யாருக்கு இருந்தது? பெண்களுக்கு தான்.
அடிக்கிற அடியில உடம்பெல்லாம் புண்ணாயி பொணநாத்தம் வர அளவுக்கு அடிக்கணும்.
யார் இவனை தானே?
ஒன்ன தாண்டா பெலோ அட்ரா அடிக்கிற அடியில பின்னினும்.
மறுபடியும் அதே வேலையை பார்த்துட்டு.
ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் எட்டு இதே போல இரவுல நரேந்திர மோடி அறிவிச்சாரு.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நான் கருப்பணத்தை ஒழிக்க போறேன், ஐநூறு ரூபா தாள் ஆயிரம் ரூபா தாள் செல்லாத அறிவிச்சிட்டேன்.
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
ஒரு ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், கருப்பணம் ஒளிஞ்சிரும். அப்படி கருப்பணம் ஒழியாவிட்டால் என்னை பெட்ரோல் ஊற்றி கொளுத்து விடுங்கள்.
கரெக்டா சொல்றானே. இது அப்படி ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
மக்கள் யோசிச்சிட்டேன், ஐம்பது நாள்ல கருப்பணம் ஒளிஞ்சிரும், இல்ல நாட்டை பிடிச்ச பீடை ஒளிஞ்சிரும்.
இவனை சந்திச்சுட்டு வீடு போறது நிச்சயம் இல்லாம இருக்கடா ஐயா.
எப்படி பார்த்தாலும் லாபம் தான். ஐம்பது நாட்கள் பொறுத்துக் கொண்டார்கள், நூறு நாட்கள் பொறுத்துக் கொண்டார்கள், ஓராண்டு காலம் பொறுத்துக் கொண்டார்கள். ஆனால் கருப்பணம் ஒடியல.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
ஒருபோதும் ஒடியல. நாட்டு மக்கள் நடுத்தருவுக்கு வந்தார்கள்.
ஆமா சொன்னாக்கள் போதில் பாத்து உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன்.
நாட்டு மக்கள் அதல பாதாளத்துக்கு சென்றார்கள் பொருளாதார நிலையில். அதுக்கு காரணம் யார்? இந்த நரேந்திர மோடி.
ஆ காந்தா தூள் பண்ணிட்டோம் இல்ல, தூளு எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
தப்பிச்சிட்டோமா? நல்லா மாட்டிக்கிட்டோம்.
இது பாட்டு வேண்டாம் சொல்றேன்.
தமிழகம் பொறுத்த வரைக்கும் டெபினட்டா எந்த ஜன்மத்திலையும் தாமரை மலராது, அது உறுதி.
ஜெயலலிதா.
சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த லேடியா?
ஆளுமை மிகுந்த ஒரு தலைவி.
மோடியா இல்ல லேடியா அப்படிதான் கேட்டவங்க ஜெயலலிதா அவர்கள். அது கூட மறந்துட்டு இவங்க பிஜேபியோட கை கொத்தி இன்னைக்கு சுத்திட்டு இருக்காங்க.
இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. காத்து, இயற்கை, சந்தோஷமான குடும்பம். இதுக்கு மேல என்னங்க வேணும்?
நலம் அன்புடன் நமது கிராமங்களில் இருந்து
எடப்பாடி பழனிசாமி.
காலையில முதல் பால் கண்ணுக்குட்டிக்கு தான்.
இப்படி நாங்களே நேரடியா மாட்டை பாத்துக்கிறதால மாட்டுக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனையானாலும் உடனே என் கண்ணுல பட்டுடும்.
ஆளுமை இல்லாத ஒருவர்
மோடி.
விளம்பர பைத்தியம் பிடிச்ச ஒரு பிரதமர் மோடி அவர்கள்.
வேண்டாம்.
ஏன்னா மக்கள் வந்து நாங்க நோட்டாக்கு ஓட்டு போட்டுருவோம் தவிர கண்டிப்பாக பாஜக நாங்க தமிழகத்துல ஓட்டே போட மாட்டோம்னு உறுதியாக இருக்காங்க.
Vanathi Srinivasan.
Right person in the wrong party.
சும்மா
அமுகு டுமுகு அமால் டுமால்.
தமிழிசை சவுந்தரராஜன்.
இவன் சும்மா இருந்தாலும் சண்டாள சிரிக்கி இவன் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி வர்றா.
ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எதிர் வேட்பாளராக இருந்தார்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
அண்ணாமலை.
நான் சாட்டையால அடிச்சுக்கிட்டு செத்தா கூட ஒருத்த கண்டுக்க மாட்டேங்கிறான்.
வேண்டாமே.
நல்ல குதிரை சவுக்கால அடிச்சு நொறுக்கணும் இவனை.
ஏங்க அவ ஒழுங்கா தமிழ்நாட்டை மட்டும் பார்த்துட்டு இருந்திருப்பான். சும்மா இருந்தவன நோண்டி தேசிய தலைவராக்கி விட்டீங்க.
பேரை கேட்ட உடனே சும்மா அதறது இல்ல, அந்த பாயா இருக்கணும்டா.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.